இன்றைக்கி இரண்டாவது நாளாக நம்ம ஏரிக்கரைகளில் இருக்கிற மரங்களை கழிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஏற்கனவே வெட்டி விட்ட மரங்கள் காஞ்சிடுச்சு. அது முள் மரம். அதுக்கு அண்டாண்ட இருக்கிறதெல்லாம் இது வரைக்கும் முடிச்சது. இப்போது இதுக்கு அப்புறமா கழித்து விட போகிறோம். இப்போ இங்கே மரம் கழிச்சிக்கிட்டே வந்தோம். இந்த இடத்துல ஒரு வேப்ப மரத்தில் குருவி கூடு கட்டியிருக்கு. இது போல் இயற்கை சூழலை நம்ம உருவாக்குறதுக்காக தான் இந்த மரங்களை நடுறதும் இது போல் அதை பராமரிக்கிறதும். இப்போது இந்த இடம் அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடமா இருக்குது. அதனால் இந்த இடத்த சுத்தம் பண்ணாமல் அடுத்த இடத்துக்கு நம்ம போகலாம்.
வந்து இயற்கை நாசமாக
இவ்வளோ பெரிய வேலிக்கத்தா முள் வளர்ந்துருக்கு. ஆனால் அதுக்கு அடியில் தான் நம்ம போட்ட பனை விதையும் வளர்ந்துருக்கு. அதனால் இந்த வேலிக்கத்தா முள்ளை எடுக்க போகிறோம். இந்த நுணா மரத்தை கழிச்சிட்டு இருக்குள்ள இதில் அவரைக்கொடி ஏறி இருந்தது தெரிஞ்சுது. அதனால் இந்த கொடியை அப்படியே விட்டுட்டோம். இந்த பக்கமும் படர்ந்துருக்கு. தட்டை அவரைக்காய் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாயிருக்கு. நமக்கு தேவைப்படுறப்ப பொரியலுக்கு வேணும்னா நம்ம ஏரியிலேயே அவரைக்காயும் பறிச்சிக்கலாம்.
இந்த ஒரு ஐயோ காய்டா இருக்கு பாரு.
எங்கே இருக்குது? ஆ இது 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 இருக்குது.
இது இருக்கு. தண்ணீரில் காஞ்சி போயிருக்கு. கொத்தா பறிச்சு.
மணி இப்போ பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மரங்களுக்கு மேலே நம்ம கழிச்சு விட்டாச்சு. நல்லா இருக்குது. இதுக்கு மேலே நம்மளால் வெயில் தாங்கலை. அதனால் இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறோம். திரும்ப பார்க்கலாம். நன்றி.
இன்றைக்கி மூன்றாவது நாளாக மரங்களை கழுகி வந்திருக்கோம்.
நல்லா மழை பெய்யுது,
நேற்று இரவு முழுக்க நல்ல மழை, அதனால் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது.
இருக்குது.
கொஞ்சம் அதிக நேரம் இன்றைக்கி வேலை செய்யலாம்.
அதிக நேரம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நம்ம வீட்டு பசங்களும் வந்திருக்காங்க.
அப்புறம் வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால கொஞ்சம்
மரங்களை சுத்தம் பண்ணுறத பார்க்கணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க கூட சேர்ந்து தான் வேலை செய்ய போகிறோம்.
வராங்க.
இங்கே அதிகமான அளவில் பார்த்தாக்கா நுணா மரமும் வேப்ப மரமும் தான் அதிகமாக வளர்ந்துருக்கு. அதை தவிர்த்து ரெண்டு மூணு இலந்த மரங்களும் வளர்ந்துருக்கு. நம்ம வேலைக்கு நடுவில் சின்னதாக ஒரு சிற்றுண்டி, பருவம் தாண்டி காய்ச்சிருக்கிற நொங்கு. தொடர் வேலையில் இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் மனசுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சின்ன ஓய்வு எடுத்த மாதிரியும் இருக்கும். பருவம் தாண்டி காய்ச்சிருந்தாலும் நல்ல சுவையாக இருந்தது இந்த நொங்கு.
யாரடி தட்டி தட்டு மண்டி வண்டி வந்து வண்டி வந்து.
பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ஆ
இதை ஃபுல்லாக வெட்டி சாப்பிட்டுட்டு திரும்பவும் நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
கையில் பட்டுட்டா முடி வந்து இருக்குது லைனா. நோண்டியா அது நோண்டி போட்டு எடுத்து சாப்பிடு சாப்பிடு நோண்டி தரடி நோண்டு நோண்டு.
இதில் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒரு கையாலேயே ஒரு மரத்தை சாய்ச்சிட்டாரு. வேலிக்காத்தான் என்று சொல்லக்கூடிய முள் மரம். இந்த மரங்களை கழித்து விட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஊர் அண்ணா ஒருத்தர் வயல்வெளிகளுக்கு போகிறதுக்காக பாதையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க சொன்னார். அவரும் நம்ம கூட சேர்ந்து சில முள் மரங்களை வெட்டினார். கிட்டத்தட்ட இந்த மூன்று நாட்களில் ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரங்களை கழிச்சிருப்போம். வரக்கூடிய மழைக்காலங்களில் நல்ல தண்ணி கிடச்சி இந்த மரங்கள் கண்டிப்பாக இரு மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க.